அலைக்கும் நிக்கா ஹலை தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தடுகிறீர்களா இருக்கவே இருக்கு நிக்கா ஹலை பிரீமியர் தளம் உலகம் எங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம் உங்களுக்கான சிறந்த சரியான துணையை சேர நீங்க விரும்பினா நிக்கா ஹலைட் தளத்துல ரெஜிஸ்டர் பண்ணுங்க நிக்கா சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க நிக்கா ஹலைட் மூலமா நாங்க உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறோம் இலவசமாக வரன் தேடுபவர்கள் கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் நாங்கள் நடுத்தர உயர்தர பிரீமியம் விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம் நல்ல வரன் அமைய நிக்கா அலைத்தளத்துல ரெஜிஸ்டர் பண்ணுங்க மேலும் நிக்கா அலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம் சென்னையை சேர்ந்த ஹமிதா என்ற மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை இந்த மணமகளின் சுய பெயர் ஹமிதா இவங்களோட வயது இருபத்தி மூன்று உயரம் ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபீட் இந்த மணமகள் தமிழ் பேசுபவர் முஸ்லீம் லெப்பை இந்த மணமகள் பிபிடி பெச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி எம்பிடி மாஸ்டர் ஆஃப் பிசியோதெரப்பி ஒத்தபேட்டிஸ் போன்ற பட்டப்படிப்புகளை படிச்சிருக்காங்க இந்த மணமகளோட முகவரி சென்னை இந்த மணமகளுக்கு உயர்கல்வி கற்ற நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை இந்த மணமகளின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா நிக்கா ஹலெட் மூலமா தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க நிக்கா ஹலெட்ல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடித்தருவாங்க ஸோ இன்றே நிக்கா ஹலெட்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க மன வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடு எடுக்கப்பட வேண்டிய ஒன்று அந்த சரியான முடிவை நிகாஹல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் நீங்கள் அமைத்து கொள்ளலாம் நிக்கா ஹலெட்ல வெறும் ப்ரொஃபைல் மெச் மட்டும் இல்லை குடும்ப பின்னணி கல்வி தகுதி வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குகிறாங்க ஸோ இன்றே நிக்கா ஹலெட் மூலமா ஒரு மன வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்க மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் நிக்கா ஹலெட் மூலமா திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக வசலாம்